எந்தெந்த முறைகளில் கந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கலாம்? கந்த சஷ்டி விரதத்தை பொறுத்தவரை உணவு சாப்பிடுவதும் பட்டினி இருப்பதும் முக்கியமல்ல. முருகன் மீது முழு நம்பிக்கையுடன் தீராத பக்தியை வைத்து வழிபடுவதுதான் முக்கியம். கந்த சஷ்டி விரதத்தை சூரசம்ஹாரம் வரை 6 நாட்கள் அல்லது முருகனின் திருக்கல்யாணம் வரை 7 நாட்களும் கடைபிடிக்கலாம். அவரவர் உடல்நிலைக்கு ஏற்ப பல வகையான முறையில் விரதத்தை கடைபிடிக்கலாம். பட்டினி விரதம்: காலை, மதியம், இரவு என ஏதாவது ஒரு வேளை அல்லது இருவேளை உணவு எடுத்துக்கொள்ளாமல் பிற வேளைகளில் எளிமையான உணவை உட்கொண்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். உப்பில்லாமல் கடைபிடிக்கும் விரதம்: விரத நாட்களில் உப்பு இல்லாமல் உணவுகளை எடுத்துக்கொண்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். காய்கறி விரதம்: மற்ற உணவுப் பொருட்களை முற்றிலுமாக தவிர்த்து காய்கறி மற்றும் கீரை வகைகளை மட்டுமே உட்கொண்டு விரதத்தை இருக்கலாம். பால் விரதம்: சுவாமிக்கு அபிஷேகம் செய்த பாலை மட்டுமே இருவேளையும் குடித்து விரதம் இருக்கலாம். பாலும் பழமும் விரதம்: 3 வேளையும் முற்றிலுமாக உணவை தவிர்த்து பால் மற்றும் பழங்களை உட்கொண்டு விரதத்தை கடைபிடிக்கலாம். இளநீர் விரதம்: கடுமையான விரதங்களில் ஒன்று இளநீர் விரதமாகும். ஒரு நாளைக்கு ஒரு இளநீர் மட்டுமே குடித்து விரதம் இருக்க வேண்டும். மிளகு விரதம்: விரத முறைகளில் மிகவும் கடுமையான விரதமாக கருதப்படுவது மிளகு விரதம்தான். பால், பழம் என எந்த வகையான உணவையும் உட்கொள்ளாமல் தண்ணீருடன் வெறும் மிளகை மட்டுமே உட்கொள்வது இந்த விரதமாகும். முதல் நாளில் ஒரு மிளகு, இரண்டாம் நாளில் 2, மூன்றாம் நாளில் 3 என்ற முறையில் ஏழாவது நாளில் 7 மிளகுகளை உட்கொண்டு விரதத்தை முடிக்க வேண்டும். கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் விரதம் இருக்கும் நாட்களில் உடலை வருத்திக் கொள்ளாமல் தாராளமாக தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பது மிகவும் முக்கியமானதாகும்.